Vinayaga Builders and City Developers YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு மோகனூர் மெயின் ரோட்டில் சரியாக 13வது கிலோமீட்டரில் அணியாபுரம் அப்படிங்கிற வில்லேஜில் தான் அந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவினோட மிக சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீட்டுமனை பிரிவை நம்ம அமைச்சிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பேக்ரவுண்டில் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வீடுகள் இருக்குன்ட்டு. இந்த வீடுகளுக்கெல்லாம் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மிக மிக பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோட இந்த நம்ம வீட்டுமனை பிரிவை அமைச்சு கொடுத்துருவாங்க. இந்த வீட்டுமனை பிரிவுல உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அந்த வகையில் உங்களுக்கு ரெடியாக இருக்குங்க வீட்டுமனை. சுற்றியும் குடியிருப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சேஃப்டி எந்த ஒரு விஷயம் கிடையாதுங்க. அருமையான வீட்டுமனை பிரிவு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கினாலுமே நல்ல லாபம் தரக்கூடிய வகையில் இந்த வீட்டுமனை பிரிவு அமையும் அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாதுங்க. இந்த வீட்டுமனை பிரிவுல உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிசிபி ரேரா அப்ரூவல் வந்துருதுங்க. 80% வரைக்கும் பேங்க் லோன் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மெயின் தார் சாலை உங்களுக்கு 40 அடி அகலத்திலையும், குறுக்கு தார் சாலை 23 மற்றும் 30 அடி அகலத்தில் குறுக்கு தார் சாலைங்க. தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காங்கிரீட் ட்ரைனேஜ் வந்துடும். வீட்டுமனை பிரிவின் அனைத்து தெருக்களுக்கும் இபி கம்பம் மற்றும் சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்துருங்க. வீட்டுமனை பிரிவை சுற்றி உங்களுக்கு காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துட்றோம். குடியிருப்புகளுக்கு மத்தியில உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வசதிகளோட வீட்டுமனை பிரிவு அமையும் அப்படிங்கிறது கண்டிப்பா நீங்க நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல எங்க தேடினாலும் கிடையாது. பட்ஜெட்குள்ள நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஒரு லோ பட்ஜெட்ல யாரெல்லாம் கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை உடனடியாக வீடு கட்டி குடியேறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீட்டுமனை பிரிவை மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வந்து பார்வையிடுங்க. ரொம்ப அருமையான வீட்டுமனை பிரிவுங்க. நேர்ல வந்து பார்க்கும்போது எனக்கே அசர்ற மாதிரி அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குங்க. ஏன்னா சுத்தி அவ்வளவு வீடுகள், வீடுகளுக்கு மத்தியில இந்த மாதிரி ஒரு வீட்டுமனை பிரிவு நீங்க தேடும்போது கண்டிப்பா கிடைக்காது. ஒரு நல்ல லாபகரமான அமையும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போட்டீங்க அப்படின்னாலும் உடனடியாக வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் பார்வையிடுங்க. வீட்டுமனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேற ஏதாவது தகவல் டவுட்ஸ் ஏதாவது இருந்து அப்படின்னாலும் நீங்க தயங்காம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலுமே நம்ம வழங்குறதுக்கு எந்த நேரம்னாலும் காத்துட்டு இருப்போம். உடனடியாக நீங்க எப்போனாலும் தயங்காம ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கூப்பிடலாங்க. இந்த வீட்டுமனை பிரிவு வந்து ரொம்பவே அருமையா இருக்கு. மிஸ் பண்ணாத திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம் தாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நிலம் வச்சிருக்கவங்க மட்டும்தாங்க கோடீஸ்வரன். நிலத்தை வாங்கி வச்சிருக்கவங்க இன்னைக்கு நீங்க சேவிங்ஸ் நிலத்து மேல போட்டீங்கன்னா இன்னும் 5 வருஷத்துல நீங்களும் கோடீஸ்வரனாக மாறலாங்க. இந்த மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவுல லாபகரமான வீட்டுமனையை உங்களுக்கு சொந்தமாக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இதே போல நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.